அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு மாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடகராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலதான் ராகு இருந்தாருங்க. இப்போ ராகு 10ஆம் ராசியை விட்டு விலகிட்டாரு. ஆனா 10வது இடத்துல தற்பொழுது உங்களுக்கு குரு இருக்கின்ற காரணத்தால குரு 10வது இடத்துல இருக்கக்கூடாது. ராகு இருந்தாலும் பிரச்சனை தான், குரு இருந்தாலுமே பிரச்சனை தான். அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவா தொழில்ல உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்க எந்த தொழில் பாக்குறீங்களோ அந்த தொழிலை சரியா பார்க்க முடியாது. அப்போ தொழில மந்த நிலை உங்களுக்கு ஏற்படும். தொழில லாபம் குறைக்கிற மாதிரியான வேலைகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தொழில ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு சிலருக்கு மன நிம்மதி இருக்காது அப்படின்னே நம்ம சொல்லலாம். மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அப்போ இந்த தொழில் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எப்போதான் சரியாகும் அப்படின்னு பார்த்தோம்னா 2024 ஏப்ரல் மேல தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்பவே சிறப்பா இருக்கு. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலை பார்க்குறவங்களுக்குமே வேலையில சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வேலையில நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். வேலை செய்யலாமா, வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். சிலருக்கு வேலையே கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு இப்படியே தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் வேலையில உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அது வரைக்கும் நீங்க உங்க வேலையில அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு. ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ல ராகு இருந்தாலே சிலருக்கு அப்பாவோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது நோய் நொடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக தான் தனாதிபதியாக சூரியன் இருக்காரு. பொதுவா சூரியன் 8ல இருந்தா ஒரு சிலருக்கு இந்த கண்ணு சார்ந்த வகையில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண் வலி, கண் கட்டி, கண்ணுல நீர் வடிதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாசி மாதத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல தனாதிபதி அப்படிங்கிறதுனால தனாதிபதி பொதுவா 8ல இருக்கக்கூடாது. தனாதிபதி பணத்தை கொடுக்கிறவரு. அவர் 8ல இருந்தா எந்த வகையிலுமே பணம் சரியாக வராது. தொழில் மூலமாகவும் வராது, வரவேண்டிய பணமும் வராது.
அதே மாதிரி பேங்க்ல லோன் கேட்டாலுமே அதுவுமே உங்களுக்கு சரி வர கிடைக்காது. ஆக எந்த வகையிலும் பணம் வராது. பண முடக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா கடன் பிரச்சனை எல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாசம் பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த குடும்பத்துல பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமையை பாதுகாக்கிற மாதிரியான வேலைகளை செய்யறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அதிகமா நீங்க பேசாம இருக்கிறது நல்லது. தேவையில்லாததை சுத்தமா பேசாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. வார்த்தைகள்னால பிரச்சனை வரும். நம்ம பேசுற பேச்சே வந்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அப்போ நீங்க வந்து அமைதியா இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்க இந்த மாசி மாதத்துல ரொம்பவே நிதானமாக பேசணும். அப்பதான் உங்களுக்கு பேச்சினால பிரச்சனைகள் வராம தடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா வாயை கொடுத்துட்டு வம்புல மாற்றுறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஷ்டமஸ்தானம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு அஷ்டம சனி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அஷ்டம சனியை பொறுத்தளவு ஒருவங்களுக்கு உறவுகளை பகையாக்குவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு வகையில நம்ம கிட்ட சண்டை போடுறது, நம்மளை விட்டு பிரியறது, அந்த மாதிரியான வேலைகளை உங்களுக்கு நிறையவே கொடுப்பாருங்க. அதே போல சனி பகவான் வந்து வாகனத்துக்குரிய கிரகம். அப்போ ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள்னால ஆபத்து வரும். ஒரு சிலர் வண்டியிலிருந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வாகன போக்குவரத்துல ரொம்பவே நீங்க கவனமா இருக்கணும். நார்மலா நடந்து போக சொல்லக்கூட கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா கட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால போக்குவரத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அதே போல சனி பகவான் உங்களது கணவன் அல்லது மனைவியும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது 8ல இருக்கும் பொழுது சிலருக்கு உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ உடல்நிலை சரியில்லாமல் போகும். அவங்க கூட கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் வரும். முழங்கால் வலியோ முதுகு வலியோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவாருங்க. அதே மாதிரி அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு தடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ தடங்கள்னா என்ன? எந்த ஒரு காரியத்தையும் உங்களால செய்ய முடியாது. எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்க ஏதாவது செய்யணும்னு போனா ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால அஷ்டம சனி ஓடுகின்ற காரணத்தால நீங்க எந்த காரியத்தையும் கொஞ்சம் நிதானமாக செய்யணும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அஷ்டமாதிபதி வலுப்பெறும் பொழுது எங்கேயும் இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களை தேடி வரும்.
அப்போ அதெல்லாம் வந்து நீங்க சமாளிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அதுக்காக நீங்க பயந்துகிட்டே இருக்கக்கூடாது, ஓடி ஒளியக்கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த அஷ்டம சனியினால வரக்கூடிய கெடுபலன்ல இருந்து கண்டிப்பா உங்களால தப்பிக்க முடியுங்க. அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்காது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுல உங்களுக்கு வெற்றிகளை நீங்க எதிர்பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, டிரைவர், கண்டக்டர், டிராவல்ஸ் வச்சிருக்கவங்க, பஸ்ஸு, லாரி, ஜேசிபி இது மாதிரியான வண்டிகள் வைத்து தொழில் பண்றவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த வாகனத்தினால சிரமங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வாகன பழுதுகள் ஏற்படும், வாகனத்துல சரியான உங்களுக்கு தொழில் கிடைக்காது. அந்த மாதிரியான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு கொடுக்கத்தான் செய்யும் கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ நீங்க அடுத்து செவ்வாயை எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் வந்து இந்த மாசம் உங்களுக்கு உச்சமாகத்தான் இருக்கிறாரு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரலாம். அப்போ தொழில் தொடங்கினா தாராளமா நீங்க தொடங்கலாம். அந்த தொழில் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்துல 7ல செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு தற்காலிகமாக செவ்வாய் தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த செவ்வாய் தோஷம் ஒன்று உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது மன உளைச்சலை ஏற்படுத்தும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு இழப்பீடுகளை ஏற்படுத்துங்க. அப்போ அவங்களுக்கு பொருள் இழப்பு, சொத்துக்கள் இழப்பீடு, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய உறவினர்களுக்கு ஏதாவது பாதிப்பு, அதனால வந்து அவங்க கோவப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா டென்ஷனாவே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். நிறைய கோபம் வரும். யார் கூடயாவது சண்டை போடணும் அப்படின்னு தோணும். போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஒரு சிலருக்கு பஞ்சாயத்து வைக்கணும் அப்படின்லாம் தோணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்திடும். அப்போ உங்களுக்கு கணவன் மனைவி நீங்க வந்து இந்த மாசத்துல பொறுமையா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புத பகவான பொறுத்தளவுக்கு 12ஆம் அதிபதியாகி 7வது ராசியில தான் இருக்காரு. பொதுவா 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தா கணவன் வழியில மனைவி வழியில விரயங்கள் ஏற்படுங்க. மாசி 1ஆம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவி வழியில விரயங்கள் ஏற்படாது. அதுக்கப்புறம் புதன் வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுறாருங்க. அஷ்டமஸ்தானத்துக்கு போனா ஒரு சிலருக்கு இந்த சுளுக்கு பிடிப்பு, கழுத்து வலி, அப்படி இல்லைன்னா உடம்புல யாராவது ஒரு இடத்துல சுளுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க.
சுக்கிரனை பொறுத்தளவுக்கு மாசி மாதம் 1ஆம் தேதியே 7வது ராசிக்கு தான் வராரு. சுக்கிரன் 7வது ராசியில இருந்தா ஆண்களுக்கு பெண்கள் வகையிலும் பெண்களுக்கு ஆண்கள் வகையிலும் நன்மையும் மகிழ்ச்சியும் யோகமும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போ உங்களுக்கு அதே சுக்கிரன் நல்ல பலமாக இருக்கின்ற காரணத்தால சிலருக்கு திருமணம் சார்ந்த யோகங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாத சில ஆண் பெண்கள் கடகராசி அன்பர்களுக்கு நீங்க இப்போ முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாசி மாதம் 25ஆம் தேதி சுக்கிரன் கும்பராசிக்கு போயிடுவாரு. அப்பயும் உங்களுக்கு ஆண் பெண்களால நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குங்க. ஆனா மாசி 25க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் செய்யவே கூடாதுங்க. அப்போ வீடு விட்டு வீடு குடி போகவே கூடாது. அது நம்ம கட்டின வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அப்படி குடி போனா நம்மளுக்கு அன்னையிலிருந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க ஒரு மாசம் கழிச்சு நீங்க குடி போய்க்கலாம். வீடு கட்டுனா வீடு கட்டுறதுல ஏதாவது தடங்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 10-20 நாளைக்கு தான் அந்த தடங்கல், அதுக்கப்புறம் வராது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சிறப்பாகவே இருக்கு. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துல கிரக நிலைகள் உங்களுக்கு சுமாராக இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் போகும். பெரிய லெவல்ல நீங்க எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள் வராம இருந்தா நல்லது. மற்றபடி இந்த மாத கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.